அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலையில் இடம்பெற்ற கலைப்பீடத்தின் 5வது இளங்கலைமானி ஆய்வு மாநாடு. யாழில் ராணுவ பாதுகாப்புடன் திரிந்த எம்பி இளங்குமரன் குற்றச்சாட்டு. மலையக அதிகார சபை நீக்கப்பட மாட்டாது, சந்திரசேகர் தெரிவிப்பு. அரியாலையில் கழிவுகளை கொட்டாதே, அரியாலை மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம். காங்கேசன் துறை அஞ்சல் அலுவலகத்தில் இரத்த தான முகாம். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வடமாகாண ஆளுநர் தலைமையில் குழு விஜயம். மத்தியஸ்த சபைகள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் கலந்துரையாடல். ஐநாவின் விசாரணை பொறிமுறைக்கால் இலங்கைக்கு ஆபத்து, ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். ஹோட்டலில் பதுங்கியிருந்த சரத் பொன்சேகாவுக்கு அடைக்கலம் வழங்கிய ரணில். ஜெனீவாவில் புலிகளின் ஆதரவாளர்களை சந்தோஷப்படுத்திய அரசாங்கம், ஆவேசத்தில் நாமல். ஐநாவிலிருந்து அரசுக்கு சவால் விடுத்த அர்ஜுனா எம்பி, ராணுவத்திற்கு எதிராக சர்வதேசத்தில் முறைப்பாடு. அரியாலையில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் தொடர்பில் பொய்யான தகவல்கள், நல்லூர் பிரதேச சபை தவிசாளர்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் 5வது இளங்கலைமானி ஆய்வு மாநாடு இன்று புதன்கிழமை இடம்பெற்றது.
பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் காலை 9 மணிக்கு ஆரம்பமாகிய இந்த ஆய்வு மாநாட்டின் முதன்மை விருந்தினராக பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா கலந்து சிறப்பித்தார். கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம் தலைமையில் ஆரம்பித்த ஆய்வு மாநாட்டில் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக விஞ்ஞானத்துறை ஓய்வு நிலை பேராசிரியர் எஸ். சந்திரபோஸ் சிறப்புரையினை மேற்கொண்டார். கலைப்பீடத்தின் இளம் கலைமானி ஆய்வு மாநாடு கடந்த 4 வருடங்களாக மிகச் சிறப்பாக நடைபெற்று வந்தது. இம்முறை நடைபெற்ற 5வது மாநாடு வெவ்வேறு துறைகளை இணைத்து மாற்றங்களை வலுவூட்டுவதற்காக அறிவை செயற்படுத்துதல் எனும் துணைப்பொருளோடு 16 ஆய்வு தளங்களில் நடைபெற்றது. இளங்கலைமானி பட்ட கற்கையின் இறுதியாண்டில் மாணவர்கள் நிறைவுறுத்திய ஆய்வுகளின் அறிக்கைகளாக இம்மாநாடு அமைந்தது. அவை ஆய்வு சுருக்கங்களாக இந்த ஆய்வு மாநாட்டின் ஆய்வடங்கள் மூலமும் வெளியிடப்பட்டன.
அரசாங்கம் செய்யும் வேலை திட்டங்களுக்கு தங்கள் பெயரை போட்டுக் கொள்ளும் சில தமிழ் எம்பிக்கள் நல்லாட்சி காலத்தில் இராணுவ பாதுகாப்புடன் யாழ்ப்பாணத்தில் சுற்றித் திரிந்த எம்பிக்களும் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சபையில் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எந்த வகையிலும் ஊழல் இல்லாத நாங்கள் செய்யும் அபிவிருத்தி பணிகள் ஒவ்வொன்றும் தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும் முன்னைய ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட வீதிகள். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டால் மருதங்கேணி வீதி, மருதங்கேணியிலிருந்து பருத்தித்துறைக்கு வீதியை புனரமைத்துக் கொண்டிருக்கும் போதே பின்னால் பழுதாகியது. நல்லாட்சியாளர் காலத்தில் அந்த வீதி புனரமைக்கப்பட்டது. இன்று அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறான அபிவிருத்தி பணிகளைத்தான் எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் செய்தவர்கள். எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அந்த வீதியை திருப்பி மீளவும் செப்பனிட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதே நேரம் பூநகரி எங்களுக்கு தெரியும்,
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු
பகுதியால் பயணிக்கும் வீதிகளும் இன்று சேதமடைந்திருக்கு. அதை புனரமைக்க நினைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் எமது அபிவிருத்தி பணிகள் வடக்கு மாகாணத்தையும் ஒட்டுமொத்த நாட்டை முன்னேற்றகரமான அபிவிருத்தி பணிகளாக தான் இருக்கும். இந்த இடத்தில் நாங்கள் கூறுகிறோம், நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட விஷயங்களை கூட நாங்கள் இன்று நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். ஒரு சிலர் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் முன்னைய காலத்தில் பிள்ளையான கூடாக தேர்தலுக்கு வந்தவர்கள் இன்று இருக்கிறார். பிள்ளையான கூட தேர்தலுக்கு வந்தவர். அங்கே நாங்கள் 36 வருடமாக பாடசாலையை இராணுவத்தினர் வைத்திருந்தார்கள். நாங்கள் வந்தவுடன் விட்டவுடன் தாங்கள் கூறித்தான் விட்டதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலும் ஒரு ஆள் இருக்கிறார். முன்னைய காலத்தில் எங்களுக்கு தெரியும், பாதை விடுவிக்கும் போது அந்த இடத்தில் ஓடிப்போய் தாங்கள்லாம் கூறி விடுவித்தார்கள் என்றார். ஆனால் அந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அவர் கட்டிப்பிடித்துக் கொண்டு இராணுவ பாதுகாப்புடன் திரிந்தவர், வலம் வந்தவர். எந்த வகையில் நாங்கள் கூறிய கொள்கை பிரகடனத்தில் கூறிய அனைத்து விஷயங்களையும் வடமாகாணத்தில் நிறைவேற்றுவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் அபிவிருத்தி பணியை தொடங்கி 5 மாதங்களாகிறது. கிழக்கில் கூறுகிறார் அங்கே நிதி விடுவிக்கவில்லை என்று. ஆனால் இன்று அதிகளவான நிதி அடுத்த வருஷ பட்ஜெட்டில் செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்றம் கேட்டபோது எதிர்வரும் காலத்தில் வடக்கு கிழக்கின் அனைத்து பிரதேசங்களையும் அபிவிருத்தி பணி அதிவேகமாக இருக்கும். ஏனென்றால் இரண்டாவது வருஷம் எங்களுக்கு அனுபவமும் கூடியிருக்கும். அதன் ஊடாக அந்த அபிவிருத்தி பணிகளை மென்மேலும் வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு,
மலையக அதிகார சபை ஒருபோதும் ஒழிக்கப்பட மாட்டாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
மலையக அபிவிருத்தி நிதியத்தை எந்த காரணம் கொண்டு நாங்கள் இல்லாத ஒழிக்க போகிறது இல்லை. இதை எங்களுடைய பிரதமருடைய அந்த குழுவினுடைய முடிவு தான், வேறு எதுவுமில்லை. இதை மேலும் விரிவாக்கம் செய்கின்ற நடவடிக்கை எடுங்க, மேலும் டெவலப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் சொல்லுகின்ற அந்த செயலாளர் அந்த வகையான நபர் இல்லை. ஏன்னு கேட்டால் நான் அவரோட கொஞ்சம் கூடுதலாக பழகியிருக்கேன், சம்பந்தமாக நான் பேசியிருக்கிறேன். உண்மையில் அவர் இது சம்பந்தமாக பாசிட்டிவாக பார்க்கின்ற, மலையக மக்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நபர். அதனால் வேண்டி அவர் சம்பந்தமான செய்தியும் தவறானது. இருந்த போதும் எதை எவ்வாறானாலும் நாங்கள் மலையக அபிவிருத்தி மையத்தை நாங்கள் இல்லாத ஒழிக்க போகிறது இல்லை.
அரியாலையில் திண்ம கழிவுகளை சேகரிக்கும் நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரியாலை கிழக்கு பகுதியில் இன்றைய தினம் புதன்கிழமை காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு சில நிமிடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்று கூறி வீதியை வழிமறித்ததனால் போக்குவரத்து தடைப்பட்டது. அதனை அடுத்து நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்திற்கு வருகை தந்திருந்தார். அதன்போது தவிசாளரிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. பின்னர் போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்தில் மகஜர் ஒன்றினையும் கையளித்தனர். இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில், நல்லூர் பிரதேச சபை எமது ஊர் மக்களுடன் எந்த வகையிலும் கலந்து பேசாது சூழலை மாசுபடுத்தக்கூடிய குப்பைகளை எமது ஊரில் வீசும் திட்டத்தை ஆரம்பித்திருப்பது எமது ஊர் மக்களால் மட்டுமல்ல, இயற்கையையும் மனிதத்தையும் நேசிக்கும் எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதியாகும். இயற்கை பசலை உற்பத்தி என்ற பெயரில் ஏமாற்றுத்தனமாக எந்த வகையிலும் வகைப்படுத்தப்படாத மக்காத குப்பைகளை எமது ஊரில் கொட்டி எமது ஊரை குப்பை மேடாக மாற்றும் முயற்சியை நல்லூர் பிரதேச சபை உடனடியாக கைவிட வேண்டும். எமது இயற்கை வளங்கள் இன்றைய தலைமுறையான எமக்கு மட்டுமானதல்ல, எதிர்கால தலைமுறைக்கும் சொந்தமானது. எமது ஊரின் இயற்கை வளங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு நமது தலைமுறைக்கு உண்டு. இதனால் மக்களுக்கும் இயற்கைக்கும் விரோதமான குப்பை மேட்டு திட்டத்தை கண்டித்து அதனை கைவிட வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
அரியாலையில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் தொடர்பில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய்யான தகவல்கள் பரப்பி மக்களை பிழையாக வழி நடத்துகின்றனர் என நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார்.
நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அரியாலை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக இன்றைய தினம் புதன்கிழமை அரியாலை பகுதியை சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்திருந்த தவிசாளரிடம் மக்கள் மகஜர் ஒன்றினை கையளித்தனர். அதன் பின்னர் தவிசாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், நல்லூர் பிரதேச சபையின் திண்மை கழிவுகளை சேகரிக்கும் முகமாக அரியாலை பகுதியில் சகல அனுமதிகளை பெற்று பிரதேச சபை செயலாளரால் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூட இந்த இடத்திற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பிரதேச செயலாளரால் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பிரதேச சபையின் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையமான காரைக்கால் பகுதியில் இருந்த நிலையத்தில் தற்போது அவற்றின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அரியாலையில் இந்த இடம் பொருத்தமான இடமாக காணப்பட்டமையினால் அதில் திண்மை கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையத்தை அமைத்துள்ளோம். இது குப்பைகளை கொட்டும் இடமில்லை, தரம் பிரிக்கும் இடம். இந்த மக்களை சிலர் குப்பைகளை கொட்டும் இடம் என கூறி குழப்பியுள்ளனர். அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய்யான தகவல்களை பரப்பி மக்களை பிழையாக வழிநடத்துகின்றனர். வடமாகாண ஆளுநரிடம் திண்ம கழிவகற்றலுக்கு பொருத்தமான திட்டத்தினை தீட்டுமாறு கூறியுள்ளோம். அவ்வாறான திட்டங்கள் நடைமுறைக்கு வந்தால் இந்த இடத்தினை நாம் தொழில் பேட்டையாக மாற்றி அமைப்போம். இது ஒரு சுற்றுலா தலம் என்கின்றார்கள். இது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள மயானத்துக்கு அருகிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. திண்ம கழிவுகளை அகற்ற வேறு இடங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றால் இந்த இடத்தினை தொழில் பேட்டையாக மாற்றி அமைப்போம் என உறுதியளிக்கின்றோம் என்றும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் தொண்டமனாறு உபர்நீர் தடுப்பணை திட்டத்தினை நாம் வரவேற்கின்றோம். அதே இடத்தில் இந்த திட்டத்தினால் வருடா வருடம் வெள்ள பாதிப்பை எதிர்கொள்ளும் மக்களை காப்பாற்றுவதற்கான நிலைத்தகு திட்டத்தினை மாகாண நிதி ஒதுக்கீடுகளுக்குள்ளாகவோ அல்லது சர்வதேச ஸ்தாபனங்களின் ஒத்துழைப்புடனோ நிறைவேற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்திடம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தினை சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற தலைவர்களுக்கும் ஆளுநர் ந. வேதநாயகம் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பிலேயே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நுரோஷ் அக்கோரிக்கையினை முன்வைத்தார். யாழ் மாவட்டத்தில் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான பெரும் அர்ப்பணிப்பினை வலிகாமம் கிழக்கு பிரதேசமே மேற்கொள்கின்றது. தொண்டமனாறு மற்றும் செம்மணி நீரேரிகள் எமது ஆட்சி பகுதிக்கு உட்பட்டவை. நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான உபர்நீர் தடுப்பு திட்டம் இங்கு செயல்படுத்தப்படுவதனால் எமது மக்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் வெள்ள பாதிப்பினை எதிர்கொள்கின்றார்கள். அவ்வாறாக மக்கள் பாதிக்கப்படும் போதும் மக்களை நம் நிலத்தடி நீர் பாதுகாப்பு திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக பாதிப்புகளை சகித்து வாழ பல அரச கட்டமைப்பு கோருகின்றது. நிலத்தடி நீரை பாதுகாக்கும் திட்டத்துடன் இணைந்து உபத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதன் வாயிலாக மக்களை வெள்ள பாதிப்பில் இருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறான திட்டங்கள் நிலைத்தகு சிந்தனையுடன் நடைமுறைப்படுத்தப்படும் போது மக்கள் எதிர்கொண்டுள்ள வெள்ள பாதிப்பிற்கு தீர்வு காணலாம். ஒவ்வொரு வருடமும் அச்சுவேலி வடக்கு, அச்சுவேலி தெற்கு, ஆவரங்காலின் ஒரு பகுதி, வாதரவத்தை, புத்தூர் கிழக்கு என வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தின் பல பகுதி வெள்ள பாதிப்பிற்கு உள்ளாகின்றது. இதில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடர்நிலையை எதிர்கொள்கின்றனர். இவ்வாறான நிலையில் மாகாண சபை கூட தனது குறித்து ஒதுக்கப்பட்ட நிதி ஏற்பாடுகளின் கீழ் மேற்படி மக்களுக்கு சிறந்த திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தி மக்களின் பாதிப்புகளை குறைக்கலாம். அதற்கு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களும் தமது பகுதிக்கு நிலத்தடி நீரை பாதுகாக்கும் திட்டம் நன்மை அளிக்கின்றது என்ற அடிப்படையில் நிதிகள் மாகாண மட்டத்தில் பகிரப்படும் போது விட்டுக் கொடுப்புகளை செய்ய முடியும். மேலும் உலக வங்கி உள்ளிட்ட சர்வதேச கொடையாளர்களிடம் மேற்படி உபர்நீர் தடுப்பணை நன்னீர் திட்டத்தினை பேணுவதனால் பாதிக்கப்படும் மக்களுக்கான பாதிப்பை நிவர்த்தி செய்யத்தக்க திட்டத்தினை மேற்கொள்ள நிதி கோரிக்கையினை ஆளுநர் முன்வைக்க வேண்டும் என தவிசாளர் நிரோஷ் கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து கருத்துரைத்த ஆளுநர் ந. வேதநாயகம் அவர்கள் சர்வதேச திட்டங்களின் வாயிலாக பாதிக்கப்படும் மக்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்பதாக தெரிவித்தார்.
உலக அஞ்சல் தினத்தை முன்னிட்டு காங்கேசன்துறை அஞ்சல் அலுவலகத்தின் ஏற்பாட்டில் இரத்த தான நிகழ்வு இடம்பெற்றது.
காங்கேசன்துறை தபால் நிலைய தபால் அதிபர் டி. சித்துரூபா தலைமையில் இன்றைய தினம் புதன்கிழமை காலை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் அஞ்சல் நிலைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், பிரதேசவாசிகள் என பலரும் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியில் இரத்தத்திற்கு பெரும் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் அதனால் இரத்த தானம் செய்யும் கொடையாளர்கள் இரத்த தான முகாம்களை ஏற்பாடு செய்பவர்களை இரத்த வங்கியுடன் தொடர்பு கொள்ளுமாறு இரத்த வங்கியினர் கோரியுள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தலைமையில் விசேட குழுவினர் அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக இன்று தினம் புதன்கிழமை காலை விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர்.
இதன்போது வைத்தியசாலையில் புனரமைக்கப்பட்ட வைத்திய பரிசோதனை நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து விசேட கூட்டம் இடம்பெற்றது. இதன்பொழுது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அபிவிருத்தி குழு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன், மன்னார் பொது வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகர், உதவி பிராந்திய சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டதோடு வடமாகாண ஆளுநருடன் வடமாகாண பிரதேச செயலர், வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், வடமாகாண கட்டடங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது வைத்தியசாலையில் உள்ள பல்வேறு குறைபாடுகள் குறித்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அபிவிருத்தி குழு உறுப்பினர்களால் ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக தேவைகள் மற்றும் வைத்தியசாலையில் உள்ள அதிகமான கட்டடங்கள் பழமை வாய்ந்த கட்டடங்களாக உள்ளமையினால் அவற்றை மாற்றி அமைத்தல் மற்றும் நவீன வசதிகளை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டது. மேலும் நோயாளிகள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்கள், அதற்காக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது இந்திய அரசின் நிதி உதவியுடன் வைத்தியசாலையில் அமைக்கப்படவுள்ள கட்டடம் குறித்தும் ஆளுநர் வைத்தியசாலை நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடினார். மேலும் மாகாண நிதியிலிருந்து திட்டம் ஒன்றை வகுத்து 2026ஆம் ஆண்டுக்கான நிதியிலிருந்து 3 மாடி கட்டடம் ஒன்றை அமைக்க நிதி ஒதுக்கவும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் அடுத்த வருட நிதியிலிருந்து சிடி ஸ்கேன் இயந்திரம் ஒன்றினையும் கொள்வனவு செய்வதற்கு கலந்துரையாடப்பட்டது. மேலும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்றும் ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மன்னாரில் காற்றாலை செயல் திட்டம் குறித்து ஆளுநரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதில் வழங்கினார். காற்றாலை விடயம் பேசி தீர்க்கப்பட வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவென்று கலந்துரையாடப்பட வேண்டும், எங்களுக்கு என்ன தேவைகள் உள்ளது என்பது குறித்து கலந்துரையாட முடியும், எனவே கலந்துரையாடல் மூலம் இப்பிரச்சினைக்கான முடிவினை பெற்றுக் கொள்ள முடியும் என்றும் தெரிவித்தார்.
மத்தியஸ்த சபைகள் போலீசாருக்கு இடையிலான இடைத்தொடர்புகளை ஆராயும் கலந்துரையாடல் இன்று கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
முதலில் பங்கேற்பாளர்களின் பதிவுகள், சுய அறிமுகம், வரவேற்புரை உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றது. கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய சமூக போலீஸ் பிரிவு அதிகாரியும் பிரதான போலீஸ் பரிசோதகருமான ALA Wahid நிகழ்வுகளை நெறிப்படுத்தினார். மேலும் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கழுவாராய்ச்சி தலைமையில் கல்முனை பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் MAK இஃப்னு அசார் பிரதம அதிதியாக இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டு பல்வேறு விளக்கங்களை வழங்கினார். மேலும் மத்தியஸ்த சபைகளின் செயற்பாட்டை கல்முனை பிராந்தியத்தில் வலுவடைய செய்யும் நோக்கில் மத்தியஸ்த சபைகளின் தேவைப்பாடுகள் குறித்தும் தவிசாளர்களிடம் கேட்டறியப்பட்டன. இது தவிர அம்பாறை மாவட்டத்துக்கான மத்தியஸ்த சபையின் செயற்பாடுகள், அதன் மூலம் மேற்கொள்ளப்பட்ட வெற்றி செயற்பாடுகள் தொடர்பிலும் அது எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பிலும் கருத்துக்களும் அனுபவ பகிர்வுகளும் இடம்பெற்றிருந்தன.
இலங்கை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் கீழ் இயங்கி வருகின்ற மத்தியஸ்த சபைகள் ஆணைக்குழு பொதுமக்களுக்கு வசதிகளுக்காக பல்வேறு தரப்பினரின் ஊடாக பிணக்குகளை ஏற்று மக்களின் தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றோர் இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி இழந்த அரசியல் செல்வாக்கை மீண்டும் கைப்பற்ற முயற்சிக்கின்றனர் என மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தலில் போட்டியிடாமலே தோல்வியை அறிந்து விலக்கிக் கொண்டவர்கள் இன்று தேசப்பற்றாளர்கள் போல் பேசுகின்றார்கள். இந்த நாடு இனவாதத்தால் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. அதற்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில ஆகியோர் இன்றும் கடந்த அரசுதான் ஆட்சியில் உள்ளது என்று நினைத்துக் கொண்டு செயல்படுகின்றார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு அவர்கள் முன்னிலையாக வேண்டும். இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி இழந்த அரசியல் செல்வாக்கை மீண்டும் கைப்பற்ற இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். நாட்டு மக்கள் இதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். மக்கள் மத்தியில் தவறான விடயத்தை சமூகமயப்படுத்த இடமளிக்க கூடாது என்றும் தெரிவித்தார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை பொறிமுறையால் இலங்கைக்கு பாரிய ஆபத்து ஏற்படும் வாய்ப்புள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ரீதியாக மனித உரிமைகள் ஆணையகத்தால் கொண்டு வரப்பட்டுள்ள பிரேரணை நிராகரிக்கப்பட முடியாதது. ஏனென்றால் இது செயற்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. ஆனால் கடந்த 15 ஆண்டுகளாக இவ்விடயத்தில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எங்களால் செல்ல முடியாமல் இருக்கின்றது என ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 2010ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கொழும்பில் நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் ஒளிந்திருந்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே அவருக்கு அடைக்கலம் வழங்கியதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என அண்மையில் சரத் பொன்சேகா கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பில் சாமர சம்பத் தசநாயக்க இன்று நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்டார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பதவியை பொறுப்பேற்று ஒரு மாத கால இடைவெளியில் சரத் பொன்சேகாவிற்கு ஃபீல்டு மார்ஷல் பதவிக்கு உயர்த்தினார் என தெரிவித்துள்ளார். அவ்வாறு பதவி உயர்த்தியவரை தூக்கிலிட வேண்டும் என சரத் பொன்சேகா கூறியதாகவும், எந்த கட்சியும் அவருக்கு அடைக்கலம் வழங்காத போது ஐக்கிய மக்கள் சக்தி கடந்த 2020 தேர்தலில் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கியதாக தெரிவித்துள்ளார். சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக நாடாளுமன்றம் சென்ற சரத் பொன்சேகா சஜித் பிரேமதாசவுடனும் முரண்பட்டதாகவும் தலைமை பதவியை பெற்றுக் கொள்ள முயற்சித்ததாகவும் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு உதவி செய்தவர்களை தூக்கிலிட வேண்டும் என சரத் பொன்சேகா கூறி வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். மஹிந்த ராஜபக்ச சிறை தண்டனை விதித்த காரணத்தினால் அவருக்கு எதிராக தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என கூறுவதில் நியாயம் உள்ளது என்றாலும் ஏனையவர்கள் அவ்வாறு எவ்விதமான பிரச்சினைகளிலும் தொடர்பு படவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். அண்மையில் சட்டவிரோத சொத்து குவிப்பு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நெவில் வன்னி ஆராய்ச்சியின் உதவியுடன் சரத் பொன்சேகா உயர் பதவிகளை அடைந்ததாகவும் சிறையில் இருக்கும் நெவிலிடம் இது பற்றி கேட்டால் முழு விவரங்களை வெளியிடுவார் என்றும் தெரிவித்துள்ளார். நெவில் ஆராய்ச்சியும் சரத் பொன்சேகாவின் பதவிக்காலத்தில் பதவி உயர்வுகளை பெற்றுக் கொண்டதாகவும் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜெனீவாவில் அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களையும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் சந்தோஷப்படுத்தியுள்ளதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
කරුණා කරලා පොලිසිය දේශපාලනීකරණය කරන එක නවත්තන්න. දැන් ජෙනීවා වල Human Rights Commission Council එක ආවා. මොකද්ද ඔබ තමුන්නාන්සේලා කරේ? වාචිකව විරුද්ධ වෙනවා. හැබැයි ඡන්දෙ ගන්නෙ නෑ. දැන් වාචිකව විරුද්ධ වෙනවා නම් ඡන්දයක් ඉල්ලන්න බැරි කොන්දක් නැද්ද ආණ්ඩුවට? ලෝකේ රටවල් බහුතරයක් රටවල් ගණනාවක් ලංකාවේ සහායට ඉන්නවා. හැබැයි වාචිකව විරුද්ධ වෙනවා. කාවද ඔබ තමුන්නාන්සේලා සතුටු කරන්න හදන්නේ? කාවද ඔබ තමුන්නාන්සේලා සතුටු කරන්න හදන්නේ? එක්තරා කණ්ඩායමක්ද? ඩයස්පෝරා එකද? LTTE ත්‍රස්තවාදීන්ගේ හිතවාදීන්ද? එහෙම නැත්නම් අවංකව අපේ රටේ මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් හොයන්නද?
தனது தந்தை கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் ஐநாவில் முறைப்பாடொன்றை முன்வைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை அவர் காணொலியொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது தந்தை கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கிட்டத்தட்ட 5 மணத்தியால முறைப்பாடொன்றை நான் ஐநாவில் முன்வைத்துள்ளேன். இந்த குற்றச்சாட்டை இலங்கை ராணுவத்திற்கு எதிராக நான் முன்வைத்துள்ளேன். நாட்டிற்கு வந்தவுடன் என்னை சுட்டாலும் பரவாயில்லை, கொலை செய்தாலும் பரவாயில்லை மற்றும் கொன்று புதைத்தாலும் கூட பரவாயில்லை. என்னை போல வேறு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் உண்மைகளை இங்கு முன்வைக்கவில்லை. அனைவரும் மக்களை விற்றவர்களை என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.